ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
அமையப்பெற்றுள்ள இந்த தினசரி சந்தை கட்டிடம் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியிலே கட்டிடத்தை திறந்து வைத்து பேருரையாற்றுவதற்காக நம் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு மின்விளக்கு வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, பராமரிப்பு, சுற்றுச்சுவர், பாதுகாப்பு என்று ஓட்டுநர் தங்குமிடம் என்று எல்லா வசதிகளோடு இன்னைக்கு கட்டி முடிக்கப்பட்டு நம்முடைய அமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். அது குறிப்பாக நகராட்சி நிர்வாகத்துறையின் மூலம் அத்துணை பகுதிகளுக்குமான அடிப்படை வசதிகள், எல்லா பகுதிகளுக்கும் குடிநீர் வசதிகள் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லா பகுதிகளுக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்பதை நாம் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். அதை யாரும் மறுக்க இயலாது. அத்துணை திட்டங்கள் தமிழகம் எங்கும் நடைபெற்று வருகிறது. அவர்களை நாங்கள் இந்த சந்தைகளை நீங்களே நேரடியாக வந்து திறந்து வைத்தால் அந்த கோவில்பட்டிக்கும் பெருமை, அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சந்தைக்கும் பெருமை என்று அழைத்த போது உடனடியாக வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டு இது திறந்து வைத்த அமைச்சர் அவர்களுக்கு இத்தருணத்தை நான் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். அதுபோல கனிமொழி அக்கா அவர்களுக்கும் இந்த மாதிரி நீங்களும் அந்த சந்தையை திறக்க வரணும், எல்லா மக்களுடைய ஒரு ஆவலாக இருக்கிறது, ஆசையாக இருக்கிறது என்று சொன்னபோது உடனடியாக வந்து கலந்து கொண்டார்கள். ஆகவே கனிமொழி அக்கா அவர்களுக்கும் நம்முடைய மாண்பு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அத்துணை பேருக்கும் நன்றியும் கூறிக்கொண்டு பல்வேறு திட்டங்களை தரும் அமைச்சர் அவர்களுக்கு இன்னைக்கு காலையில 11 மாவட்டங்களுக்கான ஆய்வு கூட்டம், அது முடித்த பின்பு இந்த நிகழ்ச்சி, அதற்கு அடுத்தாற்போல் கோயம்புத்தூர், இவ்வாறு தொடர்ச்சியாக எவ்வளவு ஒரு பிஸியாக இருந்தாலும் நான் கரெக்டாக சொன்ன மாதிரி கோயில்பட்டிக்கு வந்துடுவேன்ட்டு அதற்கு முன்னதாகவே 3:30க்கே வந்துட்டாரு கோயில்பட்டிக்கு. ஆகவே நிச்சயமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறுவது மட்டும் இல்லாமல் இந்த சந்தையை நாம் எல்லாம் பயன்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு எப்பொழுதும் உங்களுடைய முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் பலப்படுத்திட வேண்டும் என்று மட்டும் கூறிக்கொண்டு நலத்திட்ட உதவி பெறும் அத்துணை பேர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.